மதுரையில் கேட்டாங்க, மதுரையில் கேட்டு ரிஜெக்ட் ஆகுது. சிபிஐ என்ன அவசரம் உங்களுக்கு, இன்னைக்கு தான் வழக்கு வந்திருக்கு, என்ன அவசரம்னு கேட்டாங்க. அதனால சிபிஐக்கு போகலாம்ங்கிறது எங்களுடைய எண்ணமாக இருந்தது. இதை மறுபடியும் உச்சநீதிமன்றத்தை நீங்க தூக்கிட்டு போனீங்கன்னா எக்ஸ்போஸ் ஆயிடுவாங்கிற காரணத்தினால வேற சில ஆட்கள் அவங்க ஒன்று அவங்களோட பார்ட்னரை கூப்பிடுறாங்க. எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு வந்து ரெடியா இருக்காரு. ஏதாவது ஒரு ஓரமா தாவைக்கு கொடி பறந்தாலே அவர் பிஸி ஆயிடுறாரு, நம்ம பாக்குறோம்.
ஓகே.
அப்படி ஒரு இடத்துல இருக்கும்பொழுது ஐயா எங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன், நான் செஞ்சு கொடுக்குறேன்ப்பா, இதுல என்னப்பா இருக்கு, நான் எனக்கு ஒரு எக்ஸ்பிரஸ் பஞ்சாயத்து பிரசிடென்ட் இருக்கேன், அவனை வச்சு ஒரு ஃபேக்கான ஒரு ரெடி பண்ணிடுறேன், இன்னொருத்தர் ஓடி போனவன் இருக்கா, அவனை வச்சு ஒரு ஃபேக்காக ரெடி பண்றேன்னு அவங்க ரெடி பண்ணி தாவேக்காவிற்காக இவர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த வேலைகளை செய்யறாங்க.
ம். சார், எல்லாருமே சொல்லியாச்சு இந்த மாதிரி வந்து நீதி வெல்லும் சொல்லிட்டு முதல்ல ஆதவர்ஜுனா சொன்னார், விஜயும் சொல்லிட்டாரு.
ஆமா,
உண்மையிலேயே நீதி வெல்ல போதா? சிபிஐக்கு போன பிறகு தவெகவோட நிலை என்னவா இருக்க போகுது? இந்த வழக்கு எதை நோக்கி போக போகுது சார்?
நீதி வெல்லணும்னாங்க, நீங்க வந்து உண்மையிலே நீதி வெல்லணும்னா விஜய் விஜய் ஜெயிலுக்கு தான் போகணும். அவர் பேசிக்கிட்டு இருக்கும் போது கீழே இறந்து போறாங்க. அது ஒரு பேசுற ஆறாவது நிமிஷத்துல நாலு ஆம்புலன்ஸ் அவரே கூப்பிடுறாரு. முதல்ல ஒரு ஆம்புலன்ஸை கூப்பிடுறாரு, ஜெகதீஷ் பாருங்கிறாரு. அவருடைய பவுன்சர் வந்து பஸ்ட் கிரௌட் பஸ்ட் ஹோகையா சார்னு சொல்றாரு. அதை ஒரு விஷயம் ரேப் அப் ரேப் அப் ரேப் அப்ங்கிறான். ஒரு குழந்தை காணா போச்சுன்னு சொல்லிட்டு கொண்டுறாங்க. அஷ்மிகாங்கிற குழந்தை காணா போச்சுங்கிறத ரொம்ப சாதாரணமா டீல் பண்றாரு. ரப்பர் பேண்ட் தொலைஞ்சு போனவர், நண்பர்களே அஷ்மிகாவை கலந்து கண்டுபிடிச்சு கொடுத்துருங்கப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப சாதாரணமா கடந்து போறாரு. அப்ப கீழே வந்து ஒரு பெரிய அசாதாரண சொல்லி நடப்பது விஜய்க்கு தெரியுமா? தெரியும். அடுத்த நாள் காலைல அண்ணாமலை தான் முதல்ல வராரு.
ம்.
காவல்துறை கோட்டை விட்டு விட்டார்கள். முதல்ல ஸ்டேட்மெண்ட் அவர் தான் ஆரம்பிச்சு வைக்கிறார்.
ஆமாம்.
சார் விஜய் விஜய் என்னங்க பண்ணுவாரு, அவர் பாவங்க, அவர் எங்க போட்டு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவர் ஆரம்பிச்சு வைக்க, எடப்பாடி தொடர, அடுத்ததாக தமிழிசை சவுந்தரராஜன் நயினார் நாகேந்திரனை தொடர, அப்படியே எல்லாரும் ஒரே லைன் கொண்டாங்க. ஏன்னா மேலும் அமைச்சர் சொல்றாரு, இந்த லைன் எடுத்துருங்க, சத்தவனை பத்தி எனக்கு கவலை இல்லை, எனக்கு எவனை பத்தி கவலை இல்லை, விஜயை நம்ம இந்தியாவுக்குள்ள தூக்குறதுக்கு சரியான டைம் இது. அந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை ரொம்ப சிம்பிள். விஜயோடைய எல்லா கேமரா கழட்டி அவர் கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன், விஜய் என்ன பண்ணார், விஜய் ஏன் காலதாமதமா நடந்துகிட்டாரு, விஜய் என்ன பேசினார், எல்லாமே வெளியே வந்துடும். விஜய் ஜெயிலுக்கு போயிடுவார். இந்த பிளான் போட்டு கொடுத்தா ஜான் ஆரோக்கியசாமி ஜெயிலுக்கு போவார், இதை எக்ஸிக்யூட் பண்ண புசியான ஜெயிலுக்கு போவார், இதை எக்ஸிக்யூட் பண்ண ஆதவர்ஜா ஜெயிலுக்கு போவார், இதை எக்ஸிக்யூட் பண்ண சீடன் ஜெயிலுக்கு போவார். இவங்க எல்லாருமே சிறைக்கு போவாங்க. உண்மையிலேயே விஜய் சொன்ன நீதி வெல்ல வேண்டும் அப்படிங்கிற பார்வையில் மட்டும் செலுத்தினார்கள் என்றால் இவர்கள் எல்லோருமே சிறைக்கு செல்வார்கள்.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ஜெகதீஸ்வரன் அவர்கள். சார் வணக்கம். வணக்கம். நல்லா இருக்கீங்களா சார்? சார், நீண்ட நாட்களாக தலைமறைவாக இருந்த புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து நேற்றைய தினத்தில் வெளியே வந்து விஜய் வீட்டுக்கு போயிட்டு இருபது நிமிஷம் உரையாடி இருக்கார். என்ன பேசியிருப்பாங்க அவங்க ரெண்டு பேரும்?
அநேகமாக ரெண்டு பேரும் மாறி மாறி அழுதுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நம்ம ஏன் கட்சி ஆரம்பித்தோம், நம்ம பாட்டுக்கு ஒழுங்காக சினிமாவில் நான் நடிச்சிட்டு இருந்தேன், நான் பிளாக்ல டிக்கெட் வித்துட்டு இருந்தேன், அதெல்லாம் அப்படி மண்ணள்ளி போட்டு இந்த கட்சின்னு ஒன்று.
சரி.
ஏன்னா புசியானந்தர்கள் ஏற்கனவே, அதாவது கட்சி ஆரம்பிக்கிற ரொம்ப ஆரம்ப காலத்திலேயே கட்சியெல்லாம் வேண்டாம், நமக்கு எதுக்குங்க தேவையில்லாத வேலை இதெல்லாம் சொன்னார் சொன்னார் சொன்னார்.
ம். சொன்னாருங்களா சார்? ம்.
ஏன்னா அவர் எப்படி யோசிச்சார், ஏன்னா நீங்கள் நீங்கள் விஜயை வச்சு புஸ்ஸி ஆனந்த் வந்து பல கோடி ரூபாய் வருமானம் சம்பாதிக்கிறாங்க.
ஓகே.
உதாரணத்துக்கு இப்போ வந்து கோட்டு படம் ரிலீஸ் ஆகுது, முதல் நாலு நாளில் புஸ்ஸி ஆனந்த் நாற்பது லட்ச ரூபா சம்பாதிச்சிருவார்.
ஆமாம்.
நீங்கள் இங்கே இருக்கிற தேட்டர் ஒவ்வொரு தேட்டரும் புஸ்ஸி ஆனந்துக்கு காசு கொடுக்கணும்.
ம்.
அது இல்லாமல் ரசிகர் மன்றங்களாக இன்றைக்கி மாவட்ட செயலாளர்களாக உருமாறி இருக்காங்க இல்லையா, அந்த மாவட்ட செயலாளர்கள் எல்லாரும் டிக்கெட்டை வந்து பன்மடங்கு ரூபாய்க்கு விற்று வச்சு விற்று ரெண்டு நாளைக்கு ஓட்டுறோம் ஷோஸ். முன்னாடி வந்து ஒரு நாள் ஓட்டிகிட்டு இருந்தாங்க, அதாவது எஸ்ஏசி அவங்க இருக்கும் பொழுது.
ஓகே. ம்.
அதற்கு பிறகு ஆரம்ப காலத்தில் பஞ்சாயத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ஒரு நாள் ரெண்டு நாளாக மாத்திரம் புஸ்ஸி ஆனந்த் ஆர்டர் போட்டு அதெல்லாம் கூடாது, மக்கள் ரொம்ப துன்பத்தை கொடுத்துட்ருக்கோம். நான் சொல்கிறது துப்பாக்கியெல்லாம் வந்த சமயத்தில் அப்போல்லாம் நீங்கள் டிக்கெட் விலை எவ்வளோங்கிறது தெரியும்.
ம். ஓகே, ஓகே. ம்.
இந்த ரசிகர் மன்ற நிர்வாகிகள் என்ன சொன்னாங்க, ரொம்ப கொடுமைப்படுத்துகிறோம் நம்ம மக்களை, ஒரு நாள் ரசிகர் வந்து பார்க்குறா ஓகே, ரெண்டாவது நாள் பொதுமக்கள் வர்றாங்க, அவங்களுக்கும் நம்ம பண்ணாதீங்கன்னு சொல்லி நல்ல பெரிய பஞ்சாயத்து ஆச்சு. இன்றைக்குமே அந்த வேலைகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ முதல் நாள் ரசிகர் மன்ற காட்சிகள் மூலியமாக அதெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு நாலு நாளைக்கு நாற்பது லட்ச ரூபா சம்பாரிச்சிருவார்.
ஓகே.
அப்படி சம்பாதிப்ப விஜய் உதாரணத்துக்கு ரெண்டு படம் நடிக்கிறோம் வச்சுக்கோங்களேன், இந்த ரெண்டு சீசனில் மட்டுமே எண்பது லட்ச ரூபா ஆயிடுச்சா.
ம். ஓகே.
அது இல்லாமல் விஜயோடைய ப்ராப்பர்ட்டிஸ், ரியல் எஸ்டேட் விஷயங்கள் இதெல்லாம் பார்க்கிறது, மாவட்ட செயலர் வச்சு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறது, இதானே அவரோட ப்ரையாரிட்டி. என்ன, அவர் என்ன அரசியல்வாதியா?
ம். ம்.
இன்னைக்கு வரைக்கும் திமுக அதிமுக பாஜகன்னு பேசியிருக்காரா? அதெல்லாம் பேச மாட்டார். அவர் வந்து ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருக்கார், வேலை பார்த்துட்டு இருக்காரு.
இல்ல.
அப்போ அதை ஒழுங்காக செஞ்சுக்கிட்டு இருந்தோம், நீங்கள் ஒழுங்காக படத்தை நடிக்கிறீங்க, நீங்களே சொன்ன மாதிரி உச்சத்தில் இரநூத்தம்பது கோடி இரநூத்தி எழுபது கோடி வாங்கிட்டு இருக்கீங்க, நான் உங்களை வச்சு சம்பாரிச்சிட்டு இருக்கேன். அப்படி சம்பாதிக்கிறதெல்லாம் மண்ணள்ளி போட்டு தேவையில்லாமல் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு உங்களுக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து என்ன பேச வச்சு, ஸோ அதனால கண்டிப்பாக ரெண்டு பேருமே கட்டி பிடிச்சி அழுதுருக்கலாம், இந்த மாதிரி ஆயிடுச்சே, நம்ம நம்ம பாட்டுக்கு ஒழுங்காக சினிமாவில் இருந்திருக்கலாம் அப்படிங்கிறத யோசிச்சிருக்கலாம். ஏன்னா இன்றைக்கி இந்த வழக்கு நீங்கள் பாருங்கள், இந்த வழக்கு வந்து எப்படியாவது எஸ்ஐடியிலேருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னு நினச்சாங்க.
ம். ஆமா. ம்.
உண்மையிலேயே நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எஸ்ஐடி மூலியமாக விஜய்க்கு ஏதேனும் ஆபத்து இருந்ததா? விஜயோட பேர் வழக்கில் சேர்க்கப்படலை.
ம்.
அஸ்ரா கார்க் அவர்கள் ஒவ்வொரு மாவட்ட செயலராக கூட கூப்பிட்டு விசாரிச்சுட்டு இருந்தார்.
ஓகே.
அருணா ஜெகதீசன் ஆணையம் சமன் பண்ணுறாங்க.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் அவங்க கூட விஜயை கூப்பிட்டுருப்பாங்களா இல்லையாங்கிறது தெரியல.
ஓகே.
ஏன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் எப்படி யோசிக்குது, அருணா ஆணையம் அருணா ஜெகதீசன் ஆணையத்துடைய அமைச்சர் தமிழ்நாடு கவர்மெண்ட் எப்படி யோசிக்குது, விஜயை நம்ம தேவையில்லாமல் கை வைக்க வேண்டாம், பேக் ஃபயர் ஆகும்.
ஓகே.
ஏன்னா இன்னுமே கூட சில மக்கள் இந்த கரூர் சம்பவத்திற்கு திமுக காரணம், செந்தில் பாலாஜி காரணம், விஜய் நல்லவர், ஒரு சாரார் ஒரு செக்டர் ரொம்ப பண்றாங்க, நான் சொல்றேன் ஒரு செக்டார் இருக்காங்க.
ம். ஆமா. ம். ம்.
அப்படி இருக்கும்போது அந்த மக்கள்கிட்ட ஏன் ஒரு சிம்பத்தி நம்ம கிரியேட் பண்ணிக்கிட்டு அதனால விஜய் கை வைக்க வேணாம்னு விட்டுருப்பாங்க.
ம்.
அஸ்ரா கார்க் அவர்களும் விஜயை கூப்பிட்டெல்லாம் அழைத்து பேசியிருப்பாராங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது.
ம்.
இன்னொன்று, அப்படி கூப்பிட்டு பேசினா கூட விஜய் வந்து இந்த வழக்கில் ஏ ஒன்னோ ஏ டூவோ ஏ த்ரீயோ ஏ ஃபோரோ இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் இருந்திருக்கணும், இல்லை.
ம்.
அப்படிங்கும்போது விஜய்க்கு எந்த ஆபத்தும் கிடையாது.
ஓகே.
விஜய் வழக்கம் போல அரசியல் செய்யலாம், கொள்கை எதிரியாக பாஜக சொல்லலாம், அரசியல் எதிரியாக திமுக சொல்லலாம், ஊர் ஊராக பயணிக்கலாம். கூடுதல் பாதுகாப்பை தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளாவாங்க. அவங்க ஒய்பிரிவு பாதுகாப்பு ஒழுங்காக செயல்படுறாங்களான்னு பார்ப்பாங்க.
ஓகே.
காவல்துறையிட்ட வந்து தயவு செய்து பெரிய இடமா கொடுங்க, ஊருக்கு அவுட்டரில் கூட கொடுத்துருங்க, ஊருக்குள்ளே விடாதீங்க, பைபாஸ் சொல்லுங்க அட்ட சார் பைபாஸ்லேயே வச்சு முடிச்சுட்டு போயிடுங்கன்னு சொல்லி சொல்லுங்க, எஸ்ஓபிஸ்லாம் போட்டாங்கன்னு சொல்லி சொல்லுங்க அப்படிங்கிறது இருந்திருக்கும்.
ம்.
ஆனால் இன்னைக்கு சிபிஐ விஜய் கூப்பிட்டா போகணும்.
ம்.
தம்பி உன்னோட பஸ்ஸில் இருக்கிற கேமரால கழட்டி என்கிட்ட கொடுன்னு சொன்னால் கொடுத்து தான் ஆகணும்.
ஓகே.
புஸ்ஸி ஆனந்த் ஐயா இங்கே வாங்க அப்படின்னு சொன்னால் போய் தான் ஆகணும்.
ம்.
அந்த பஸ்ஸுக்குள்ள உட்காந்த ஜான் ஆரோக்கியசாமி கிளம்பி வானா கிளம்பி போய் தான் ஆகணும். அந்த பஸ்ஸுக்குள்ள உட்காந்த ஆதவ் அர்ஜுனா, ராஜ்மோகன், யாரெல்லாம் லிஸ்ட் இருக்க எல்லாரும் வாங்கப்பா அப்படின்னு சொன்னா, ஏன்னா மந்த்லி மந்த்லி ரிப்போர்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க.
ஆமா.
இப்போ மாதம் மாதம் ரிப்போர்ட்டில் இது வரைக்கும் எத்தனை பேரை நீங்கள் விசாரித்துள்ளீர்கள் அப்படின்ட்டு ஒரு கண் துடைப்புக்காவது உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பினால் இதெல்லாம் செய்தாக வேண்டும். போய் வசமாக நெக்ஸ்ட் சிக்கிட்டு இருக்காரு. அவங்க சில பேர் வந்து அது தெரியாம விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. நாங்கள் ஜெயிச்சிட்டோம், நீ இவரே இவரே விர்ச்சுவல் வாரியர் நீதி வென்றதுன்னு போடுற, என்ன நீதி வென்றுச்சு? நீ என்ன வழக்குலேருந்து வெளியே வந்துட்டீங்களா? விஜய்க்கும் இதற்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் விஜய் அந்த இடத்திலேயே இல்லை.
ம்.
விஜய் மாயமாக வந்தார், மாயமாக மறைந்து விட்டார் சொல்ல போறீங்களா?
ம்.
அப்படி இருக்கும் பொழுது இன்னும் நீதி வந்துச்சு, நீதி வந்துச்சு வந்து
சார் இல்லை சார், அவங்க நீதிமன்றத்தில் வச்ச அந்த ப்ரேயர் வந்து ஏற்றுக்கிட்டாங்க.
ம் ப்ரேயர் ஏற்றுக்கிட்டாங்கங்க.
ஓகே.
நீ நீங்கள் என்ன போடுறது எப்படி தெரியுமா இருக்கு? அந்த அந்த வழக்குலேருந்தே உங்களுக்கு ரிலீஃப் கிடைச்ச மாதிரி இருக்கு.
ம்.
நீங்கள் ஏ நீங்கள் சொன்ன ப்ரேயர் என்ன? நாங்கள் வந்து நீங்கள் மேட்ரு என்னன்னா, நான் தப்பே பண்ணல, நான் எந்த தவறும் பண்ணல.
ஓகே.
நீங்கள் சமூக ஊடகங்களில் உருவாக்கிய ச சதி கோட்பாடு என்பது மதியழகனோட மனைவி என்ன சொன்னாங்க, செந்தில் பாலாஜி தான் சார் காரணம்.
ஓகே.
நான் ஓப்பனாக சொல்கிறேன் சார், செந்தில் பாலாஜி தான் சார் காரணம்.
ம். ஓகே.
ஆதவ் அர்ஜுனா வந்து ஜென்சி மாதிரி புரட்சி வெடிக்கணும்னு சொல்லிட்டு அந்த அந்த ட்விட்டர் எடுத்துகிட்டு ஓடினாருன்னு அப்புறம் பார்த்தோம்.
ஓகே. ம்.
மறைமுகமாக ஸ்டாலின் அவர்களை என்ன மிரட்டி பார்க்குறீங்களா, ரிவெஞ்ச் எடுக்க பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம்.
இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸாக இருக்கிறவங்கள என்ன பண்ணாங்க, நாங்கள் வந்து செந்தில் பாலாஜி தான் காரணம், திமுக தான் காரணம் அப்படின்ட்டு பல சதி கோட்பாடுகள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம். ஓகே.
ஆனால் அந்த சதிக்கோட்பாடுகள் எதையாவது போய் கோர்ட்டில் சொன்னாங்களான்னு கேட்டிங்கன்னா எந்த சதிக்கோட்பாடுகளும் சொல்லப்படவே இல்லை. ஆனால் இப்போது சிபிஐ கேட்டாங்கன்னா, சிபிஐ ஜென்ரலாக என்னென்னா, நாங்கள் தவறே செய்யாதவர்கள். அது எஸ்ஐடியாக இருந்தால் என்ன, அதாவது சென்னை உயர்நீதிமன்றம் நியமிக்கப்பட் நியமித்த எஸ்ஐடியாக இருந்தால் என்ன, உச்சநீதிமன்ற பார்வையில் நியமிக்கப்பட்ட இன்னொரு உச்சநீதிமன்றம் அல்லது உயர்நீதிமன்ற தலைமையிலான எஸ்ஐடியாக இருந்தால் என்ன, எதா இருந்தாலும் நீங்கள் போய் உண்மையை சொல்லி தான் ஆகணும். உண்மையை சொல்லி தானே ஆகணும். அப்போ மாட்டிக்குவீங்கல்ல, அப்போ ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு சமன் பண்ணும்போது மாட்டிக்குவீங்க.
ம்.
ஒட்டுமொத்தமாக உங்களுடைய குடிமைகள் எல்லாமே இன்று சிபிஐ கையில் இருக்கிறது.
ஓகே.
அப்போ இதை நினச்சி அவங்க ஃபீல் பண்ணிட்டு தான் இருப்பாங்க.
ம்.
தேவையில்லாமல் நம்ம, ஏன்னா அவங்க வந்து எஸ்ஐடி தான் கேட்டாங்க. அதை ஒரு நான் கூட நேற்று கூட என்ன சொன்னார், அந்த மனுதாரர் போட்டது எனக்கு தெரியாது, ஆனால் மதுரை உயர்நீதிமன்றத்தில் நீங்கள் போய் என்ன கேட்டாங்க, எங்களுக்கு சிபிஐ கேட்டாங்க, அங்கே ரிஜெக்ட் ஆனிச்சு. அதனால இவங்க வந்து இவங்க செய்யவே இல்லை அப்படின்னா நிச்சயமாக சொல்லிட முடியாது. அவர்கள் கேட்டது உண்மை. அதை தாண்டி அங்கே ரிஜெக்ட் ஆன காரணத்தினால வேற சில ஃபேக் ஆட்களை வச்சு போட முயற்சி பண்ணாங்க. அது அடிபட்டால் கூட உச்சநீதிமன்றம் வித்தியாசமான ஒரு பார்வை எடுத்திருக்கிறது. நாங்கள் வந்து சிபிஐ கொடுக்குறோம்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஒட்டுமொத்த கும்பலும் சிபிஐ வசம் சிக்கியிருக்கிறார்கள். அவர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய கட்டாய. இந்த உண்மைகள் வெளிவருகிறதா வருகிறதாங்கிறது வேற. அரசியலுக்கு இது பயன்படுமா பயன்படுமா என்றால் நிச்சயமாக பயன்படும்.
சார், அந்த ரெண்டு பேர் வந்து தவெக தரப்புல இருந்து பாதிக்கப்பட்டவர்கள் வந்து போயிட்டு சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அவங்க இன்னைக்கு அப்ரூவல் ஆன மாதிரி எங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, எங்களுக்கு வந்து நிவாரணம் வாங்கி தரோன்னாங்க, வேலை வாங்கி தரோன்னாங்க, அதனால நாங்கள் ஒரு இடத்துல கையெழுத்து போட்டோம், டெல்லி வரைக்கும் கூப்பிட்டு போயிட்டு விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
ஆ
ஏன் அப்ரூவல் ஆகணுன்ற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை ஒன்றுங்க, நீங்கள் நிறைய சமூக ஊடகங்களில் வர்ற இல்லை யூடியூப் சேனல்ஸ் எடுத்த பேட்டிகளாக நீங்கள் பார்த்துருக்கலாம்.
ம்.
இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வேலையை செய்ய வேண்டியவர்கள் main stream media. Main stream media ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் பண்ணக்கூடிய அட்லீஸ்ட் பத்திரிகைகள், நாளிதழ்கள் இதை போய் செஞ்சிருக்கணும்.
okay. ம்.
இன்றைக்கி அதை செய்ய வேண்டியவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, விஜய் வந்துட்டாரு, விஜய் கதவை திறந்துட்டாரு, விஜய் வந்து குளிச்சுட்டு வந்திருக்காரு அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கி அந்த வேலைகளை தான் முழுக்க முழுக்க பார்த்துட்டு இருக்காங்க.
ஓகே.
மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அட்லீஸ்ட் இந்த விபத்து நடந்த பிறகு, இந்த பெருந்திரம் நடந்த பிறகாவது கொஞ்சமாவது விஜய்க்கு எப்படி கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் எதுவுமே இல்லையோ அதே மாதிரி இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கும் இல்லை. இன்னைக்கு வரைக்கும் அதை வச்சு எப்படி வியாபாரம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்தே நகர்ந்து போயிட்டு இருக்காங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. ஸோ இதை செய்ய வேண்டிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அதை செய்ய தவறாங்க. அப்போ இப்போ உங்களை மாதிரி யூடியூப் சேனல்ஸ் நடத்துறவங்க மக்களை போய் நேரடியாக சந்திக்கிறாங்க. சந்திச்சா நீங்கள் தான் வழக்கு போட்டீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பும் பொழுது பாதிக்கப்பட்ட சொல்வதாக பன்னீர்செல்வம் அவரோட மனைவி என்ன சொல்றாங்க, என்னுடைய கணவன் என்னை கைவிட்டு போய் ரொம்ப வருஷமாச்சுங்க.
ம். ஓகே.
இன்னும் சொல்லப்போனால் குழந்தை இறந்த பிறகு கூட அந்த குழந்தையோட முகத்தை கூட பார்க்காம ஓடி போயிட்டார்.
ம். ம்.
நீங்கள் அதே நேரத்தில் வெள்ளிக்கிழமை முதன் முதலாக உச்சநீதிமன்றத்தில் வந்த வாதத்தில் இவருக்காக வாதாடுகின்ற அந்த லாயர் என்ன சொல்றார் தெரியுமா? This S I T was formed when we are cremating our son's body.
Okay.
எங்களோட குழந்தையை நாங்கள் எரித்து கொண்டிருக்கும் பொழுது இந்த எஸ்ஐடி என்பது உருவாக்கப்பட்டது, அதனால தான் எங்களால் எதுவும் மறுப்பு சொல்ல முடியலை அப்படின்னு அங்கே ஒரு சதி கோட்பாடை கொண்டு வரார்.
ம். ம்.
இந்த மம்மா என்ன சொல்றாங்க, சார் எங்களுக்கு சத்தியமாக எங்களுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இன்னொருத்தர் செல்வராஜன் ஒருத்தர், நீங்கள் எப்படி நீங்கள் அஃபிடவிட்டில் வக்காலத்து போட்டீங்க சார், அதிமுக காரர் ஒருத்தர் எக்ஸ் பஞ்சாயத்து தலைவர் இருக்கார், அவர் வந்து என்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு போனார் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு விஷயத்தையும் சொல்லிட்டார்.
ஓகே. ஓகே. ஓகே.
இது சமூக ஊடகங்களில் பெரிய பேசுபொருளாக மாறுது, மாறிக்கிட்டே இருக்குது.
ம்.
டிஜிட்டல் ஜேர்னலிஸ்ட்லாம் சேர்ந்து உச்சநீதிமன்றத்திற்கு ஒரு கடிதமாகவும் எழுதுறாங்க.
ம்.
அதற்கு பிறகு அவர்கள் இரண்டு பேருமே காணொலி வாயிலாக தோன்றி எங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ம்.
ஸோ இதை வந்து உண்மையில செஞ்சிருக்கணும் main stream media. Main stream media இன்னொன்று, இதெல்லாம் செய்த பிறகு ஒரே ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மட்டும் இந்த ப்ரெஷர் தாங்க முடியாமல், ஏன்னா மக்கள் வந்து அதை பார்க்குறாங்க, ப்ரெஷர் தாங்க முடியாமல் இந்த விஷயத்தை எடுத்து பேசுகிறாங்க அப்படிங்கிற அளவில் மட்டும்தான் இருக்குது.
ம்.
அப்போ அவங்க வந்து அப்ரூவராக மாற வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு போயிட்டாங்க, மாறிட்டாங்க.
ஓகே.
இதில் நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை செய்தவர் யார்? ஒரு பக்கம் இவர்களுக்காக ஆஜராகின்ற லாயர்ஸ் வந்து பாஜகவிற்கு நெடுங்காலமாக ஆஜராகிட்டு இருந்த ராகவாச்சாரி, அந்த பெயர்களை பார்த்தாலே தெரியும் யார் யார் அப்படிங்கிறது தெரியும்.
ஆமா. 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 ம். ம். ம்.
ஸோ இவங்களுடைய சதித்திட்டம், அதிமுக பாஜகவோட சதித்திட்டம், தாவேக்கு தொடர்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் தாவேக்கு எதுவுமே தெரியாதுங்க, பாதிக்கப்பட்ட தரப்பு எதுவுமே தெரியாமல் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா அவர்களுக்கும் தெரியும்.
ம்.
நான் நேரடியாக சிபிஐ கேட்டேன்னா, நான் ஏற்கனவே வந்து எதிர்த்தெல்லாம் பேசிட்டேன், சிபிஐ ஒரு குண்டு கிளியாக இருக்கிறது, என்ன முதலமைச்சர் அவர்களே சிபிஐக்கு நீங்கள் போறீங்களே, உங்களுக்கும் ஒன்றிய அரசு, அவர் அஜித்குமார் வழக்கில் என்ன பேசினாரு சொன்னார் இல்லையா?
ஓ! சொன்னாரு, சொன்னாரு, சொன்னாரு.
அப்படிங்கும்போது நான் நேரடியாக சிபிஐ கேட்டால் நான் மாட்டிக்குவேன், அப்போ நீங்கள் சிபிஐ கேட்டுருங்க.
ம்.
ஆனால் இதில் ரொம்ப பியூட்டிஃபுல்லான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபேக்காக வழக்கு போட ரெண்டு பேரும் வாபஸ் வாங்கிட்டாங்க, கரெக்டா?
ம். ஆமா, ஆமா.
இப்போ உச்சநீதிமன்றத்தில் உண்மையில் சிபிஐ கேட்டது யார்? யாராவது கேட்டாங்களா?
இல்ல.
உச்சநீதிமன்றம் ஒரு பார்வை செலுத்துது. உயர்நீதிமன்றத்துடைய ஜட்ஜான செந்தில்குமார் அவர்கள் எந்த எந்த அதிகாரத்தில் எஸ்ஐடி உருவாக்குகிறார்?
ஆமா. ம்.
நீங்க இந்த எஸ்ஓபி வழக்கில் எப்படி எஸ்ஐடி உருவாக்கலாம்? ரொம்ப நியாயமான கேள்வி, ரைட்?
ஆமா.
நீங்க எந்த அதிகாரத்தில் சிபிஐ வந்து நீங்க போகலான்னு சொல்றீங்க? சாமானியனா கேட்பேன் நான் வந்து நான் நான் அந்த அந்த இதுக்குள்ளலாம் போல, சாமானியனோட பார்வையில் இந்த ரெண்டு இது உச்சநீதிமன்றம் ரொம்ப நியாயமான கேள்வி கேட்குதுப்பா.
ஓகே. ம்.
செந்தில்குமார் எப்படிப்பா நீ வந்து கரூரில் நடந்த விஷயத்த நீ எப்படிப்பா எஸ்ஐடி நீங்கள் ஃபார்ம் பண்ணுறதுக்கு எந்த அதிகாரம் கொடுத்தார்கள்?
ம்.
அதே கேள்வியை யாருமே கேட்காத சிபிஐயை ஒரு உச்சநீதிமன்றம் அமைக்கிறது என்றால் இது எதன் அடிப்படையில் அமைக்கப்படுகிறது?
ஓகே.
நீங்கள் இப்போ சுவ மட்டும் நீங்களா சொல்றீங்களா? இன்னொன்று என்ன சொன்னீங்க, நீங்கள் ரொம்ப ஆரம்ப கட்டத்தில் இருக்கிற வழக்கு அது சரியாக விசாரிக்காமல் முகாந்திரம் ஏதும் இல்லாமல் நீங்கள் எஸ்ஐடி அமைக்கிறீர்கள்.
ஓகே.
இப்போ நீங்கள் என்ன கண்டுபிடிச்சிங்க?
இப்போ என்ன முகாந்திரத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிங்க?
ம்.
நீங்கள் ரெக்கார்ட்ஸ் பார்த்துட்டீங்களா? நீங்கள் வீடியோ ஃபைல்ஸ் பார்த்துட்டீங்களா? ஏன்னா வெள்ளிக்கிழமை நடந்த வாதத்தில் ஒரு முட்டாள்தனமான வாதத்தை இவர்கள் தரப்பு வைக்கிறாங்க.
ஓகே. ம்.
இந்த தவெக தரப்புல தவெக தரப்புல இந்த எல்லாம் ஒன்று தான்.
ஓகே.
இப்போ தவெக பாஜக தரப்புல வைக்கிறாங்க. வேக வேகமாக உடற்கூராய்வு செய்யப்பட்டு நான்கு மணிக்கெல்லாம் உடல்கள் ஒப்படைக்கப்பட்டன.
ம்.
அங்கே போன கள செய்தியாளர்கள் சொல்றது, சார் முதல் உடல் கொடுக்கப்பட்ட நேரம் காலை ஏழு மணி, அடுத்த நாள் நைட்டு வரைக்குமே உடல்களை கொடுத்துட்டு இருந்தாங்க சார்.
ஓகே.
நாற்பத்தோரு வாடி அப்படிதான் சார் வெளியே வந்துச்சு. அன்பார்ச்சுனேட்லி இதை வில்சனோ திமுக சார்பாக ஆஜரான வழக்கறிஞரோ அரசு தரப்பாக ஆஜரான மனுசக் சிங்வியோ சொல்லலை. அவங்க மறந்துட்டாங்களா இல்லை ரெக்கார்ட்ஸை நாங்கள் பார்க்கலையா என்ன இன்ஃபர்மேட்டிவ் அவங்க இல்லை.
ஓகே. ம்.
ஸோ இந்த மாதிரி தான் வந்து இவங்க அதெல்லாம் அவங்க உண்மையிலேயே உச்சநீதிமன்றம் கணக்கில் கொண்டு என்ன சொல்லியிருக்கணும், இப்போ நாலு மணி நேரத்தில் நடந்துச்சா அப்படின்னு கேட்ட கேள்விகள், அதுக்கான ரெக்கார்ட்ஸ் எங்கே எடு, நீங்கள் நாற்பத்தோரு பேருக்கான ரெக்கார்ட்ஸ் வச்சிருக்கீங்களா, அவங்க பேர் என்ன, எத்தனை மணிக்கு உடல் வந்தது, எத்தனை மணிக்கு உடற்குறாய்வு செய்யப்பட்டது, ரிப்போர்ட் என்னன்னு வச்சிருக்கீங்களா, ரிப்போர்ட் வரக்கு லேட் ஆகும்பா எடுத்து கொடுப்பான்னு சொல்லிருக்கணும்ல.
ம். ஓகே. ம். ம்.
உச்சநீதிமன்றம் கேட்டுச்சா? கேட்கல. உச்சநீதிமன்றத்திற்கு யார் சிபிஐ கோரியது? சிபிஐ கோரிகள் ரெண்டு பேரும் ஃபேக்கான ஆட்கள்.
ம்.
இன்னொன்று நீ யோசிச்சு பாருங்க, இப்போ நான் வந்து ஒரு ஃபேக்கான ஒரு ஒரு கதையை எடுத்துக்கொண்டு போய் உச்சநீதிமன்றத்தில் நான் என்னோட லாயர் மூலியமா நான் தாக்கல் பண்ணுறேன். ரொம்ப மாண்புமை பொருந்திய உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுன்னா, என்ன விளையாடுறியா நீ, இதற்கு நான் கடுமையான கண்டனம் தெரிவிக்கின்றேன், பார் அண்ட் பெஞ்சில் உன்னை ரிப்போர்ட் பண்ணுறேன், உன்னை விசாரிங்க, இந்த லாயர் விசாரிங்கன்னு சொல்லுவாங்களா இல்லையா?
ம். ம்.
அப்படியா, சரி ஓகே, சிபிஐ இதை விசாரிச்சிடட்டும்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படிங்க உச்சநீதிமன்றம் இப்பெல்லாம் சொல்லும்? எனக்கு புரியவே இல்லைங்க. நான் நான் சொல்றேன், நான் விஜயோட வார்த்தையிலேருந்து கேட்கிறேன். இந்த இந்த சிபிஐ அவர் சொன்னதெல்லாம் உண்மையாகுதா இல்லையா?
ஓகே.
விஜய் தானே சொன்னார் சிபிஐ ஒரு கூண்டு கிளியாக இருக்கிறது, என்ன முதலமைச்சரை சிபிஐக்கு நீங்க போனீங்கன்னா அப்போ உங்களுக்கும் ஒன்றிய அரசுக்கும் உள்ள உறவு தெரிந்து விடாதான்னு சொல்றாரு.
ம்.
அதே தான் நாமளும் கேட்க வேண்டியதா இருக்கு. அப்போ என்ன விஜய் அவர்களே, மறைமுகமாக நீங்களும் பாஜக கூட்டணி செல்வதற்கு நீங்கள் இதை பயன்படுத்திக் கொள்கிறதா தான் கேட்பாங்க மக்கள், சாதாரண மக்கள் கண்டிப்பாக.
கண்டிப்பா கேட்பாங்க சார்.
இப்போ அதான் சொல்றேன், இப்போ உயர்நீதிமன்றத்தில் நீங்கள் கேட்ட கேள்விகள் எல்லாம் நியாயம் என்றால் உச்சநீதிமன்றம் குறித்து தமிழக மக்கள் செலுத்தும் பார்வை எல்லாம் நியாயமாக மாறிவிடும்.
ம்.
எதற்காக இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்படுகிறது? யாரின் உத்தரவின் பேரில் இது மாற்றப்படுகிறது? இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த வழக்கில் யாருமே சிபிஐ கேட்கலாம், ஆனால் நான் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டு வந்துட்டேன், நான் உனக்கு சிபிஐ தான் கொடுக்க போறேன், நீ எதுக்கு நீ கஷ்டப்படுற அப்படிங்கிற இடத்துக்கு நீங்க போனீங்க.
சார், ஆனால் லாஜிக்கலாக அவங்க ரெண்டு மூணு கொஸ்டின்ஸ் கேட்டாங்க சார்.
கேளுங்க, சொல்லுங்க.
செந்தில்குமார் அவர்கள் வந்து பார்ட்டியே இல்லாமல் ஒரு பொது தரப்பு வழக்கறிஞரும் ஒரு அரசு தரப்பு வழக்கறிஞரும் வச்சு பேசுனாங்க.
ஆ ரொம்ப ஆமா ஆமா
அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டியூவல் அங்கே டபுள் பெஞ்ச் இருந்தது, இங்கே சிங்கிள் பெஞ்சில் உங்களை யார் பேச சொன்னது, ஒரே நாள் எப்படி மதுரையிலையும் சென்னையிலையும் நடந்தது, இதெல்லாமே கேட்டாங்க.
ஆமா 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 கரெக்ட். ரொம்ப நியாயமான கேள்வி. மொத்தமாக வந்து ஒன்பது வழக்கு நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஒன்று வந்து ஆதவ அர்ஜுனாவுடைய அந்த ஏன் வழக்கு தொடுக்கலங்கிற வழக்கு, நாமக்கல் மாவட்ட செயலாளர் ஏன் கைது பண்ணலங்கிற வழக்கு, புஸ்ஸி ஆனந்த் சீட்டர் நிர்மல்குமாரோடைய ஜாமீன் வழக்கு, இப்படின்னு ஒட்டுமொத்தமாக போகுது.
ஓகே. ஆமாம் ஆமாம். ஜாமீன் வழக்கு. ம்.
செந்தில்குமார் விசாரித்த வழக்கு என்ன? எஸ்ஓபி, அரசியல் பொதுக்கூட்டங்கள் நடத்துவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை உருவாக்குங்கள்.
ம். ஓகே.
இதுதான் வந்து கேள்வி.
ம்.
வெள்ளிவாக்கத்தை சேர்ந்த ஒருத்தர் அந்த வழக்கை போடுறார்.
பொதுநல வழக்கு போடுறாங்க.
அவர் வந்து போடுறது என்னன்னு சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, சார் நான் அதிமுக கூட்டத்துக்கு போனேன், திமுக கூட்டத்துக்கு போனேன், பாமக கூட்டத்துக்கு போனேன், இந்த எந்த கூட்டங்களும் எதுவுமே சரியில்லை சார், ரொம்ப மோசமாக நடத்தாங்க சார் கட்சிக்காரங்கன்னு அவர் போகல.
ஓகே.
கரூர் சம்பவத்தில் மட்டும் அடிப்படையாக வைத்து இந்த கரூர் சம்பவத்தில் விஜய் மோசமாக நடத்திய காரணத்தினால் நாற்பத்தோரு உயிர்கள் போகுது, அப்போ நீங்கள் வழிகாட்டு நெறிமுறைகளை எல்லா கட்சிகளும் உருவாக்குங்கள், இதுதான் அவர் சொல்ற பொதுநல வழக்கு.
ம். ம்.
அப்போ இதன் வழக்கு குறித்து பேசும்பொழுது நீதிபதி என்ன சொல்வாரு, அப்போ இந்த வழக்குடைய பார்வையை செலுத்த தான் செய்வார். இல்லை இல்லைப்பா நீ வந்து அதெல்லாம் எனக்கு பேச முடியாது, நீ இந்த வழக்கு தொடுக்கிற முகாந்திரமே இல்லைன்னு அவர் சொல்ல முடியாது. எஸ்ஓபி கேட்டு போறீங்க. அவர் எஸ்ஓபிக்கு முதல்ல அடிப்படையான காரணம் வந்து இந்த இந்த கரூரில் சம் நடந்த சம்பவம், அந்த சம்பவத்தை அரசு தரப்பு எப்படி கையாண்டது, விஜய் தரப்பு எப்படி கையாண்டது, விஜய் ஏன் காலதாமதம் வந்தார், விஜய் ஏன் கண்டுக்காம ஓடுறாரு, விஜய் வந்து உண்மையிலே கட்சி தான் நடத்துறாரா, அவருக்கு தலைமைத்துவ பண்பு இருக்கா, what kind of party is this அப்படின்னு அவர் கேள்வியெல்லாம் எழுப்புறாருன்னா, இந்த வழக்கின் அடிப்படையில் இந்த வழக்கிற்கு முகாந்திரம் இருக்கிற காரணத்தினால் இந்த கேள்விகளெல்லாம் எழுப்பிவிட்டு அதோட கூடுதல் என்ன பண்றாரு, இந்த வழக்கை நீங்கள் எஸ்ஐடி போட்டு விசாரிங்க.
ம். ம். ஓகே.
இன்னொன்று, இது கரூர் ஜூரிஸ்டிக்ஷன், கரூர் ஜூரிஸ்டிக்ஷன் நீங்கள் எஸ்ஓபி கேட்கறது தமிழ்நாடு முழுக்க கேட்குறீங்க, கரூருக்கு மட்டும் கேட்கல. கரூரில் நட இனிமேல் கரூரில் நடக்க போகின்ற கூட்டங்களுக்கு மட்டும் எங்களுக்கு கொடுங்கள் நீங்கள் கேட்கல.
ம்.
அவர் போகிற மனுதாரர் வந்து எல்லாத்துக்கும் நீங்கள் எஸ்ஓபி பொதுவாக போடுங்க சார். உதாரணத்துக்கு சொல்கிறேன் இல்லையா, இப்போ அந்த வழக்கில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வருது, இனிமேல் அரசியல் கட்சிகள் பைபாஸ் சாலைகளில் மட்டும்தான் கட்சி கூட்டங்களை நடத்த வேண்டும்னு போட்டிருந்தாருன்னா, ஆமாம் இனிமேல் பைபாஸில் மட்டும் தான் நீங்கள் அதை எதிர்த்து மேல்முறையீடு போங்க.
ம்.
அது வந்து எல்லோருக்குமே பொருந்தும், தவெகக்கு மட்டுமல்ல, திமுக, அதிமுக, பாமக, பாஜக எல்லோருக்கும் பொருந்தும்.
ஆமா. ஆமா.
அப்படிப்பட்டது அந்த பார்வையை அவர் செலுத்தி அதை சொல்கிறார். அவர் இன்னொன்று அவர் கேட்ட கேள்விகள் ஏதாவது நியாயம் இல்லாமல் இருந்ததா? நீங்க அவர் முதல்ல கேட்டார், இப்போ அடுத்தடுத்ததாக மதுரை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கு வரும்போது கேட்கலாம்.
ம்.
இன்னைக்கு உச்சநீதிமன்றமே சிபிஐ வந்து விசாரிக்கும் பொழுது இதை கேட்கக்கூடிய அத்தனை வாய்ப்புகளும் இருக்கிறது. இது எதுவுமே எதுவுமே இல்லை, நாங்கள் ரொம்ப ரொம்ப நியாயமாக நடந்துக்கிட்டோம், வேணும்னே இவர் வந்து ஒரு சதியில் ஈடுபட்டார் அப்படின்னு ஒரு ஒரு பிக்சரை நீங்கள் உருவாக்க முயற்சி பண்ணுறீங்க. நீங்கள் அப்படியே ஒரு பிக்சரை முயற்சி பண்ணீங்கன்னா, தவெக தலைவரான விஜயை எப்படி ஒரு பிக்சரை இன்னைக்கு முயற்சி பண்ணணும்னா, எப்படி உச்சநீதிமன்றம் சிபிஐக்கு கொண்டு கொடுத்தது, அப்போ சிபிஐக்கும் எங்களுக்கும் என்ன சம்மந்தம்னு ஒரு கேள்வி எழுப்பணும். அப்படிதான் அது பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ம். ஓகே சார், அந்த வழக்கு விசாரணையின் போது தவெக தரப்புல இருந்து சிபிஐக்கு தான் கொடுக்கணும்னு இல்லை, எஸ்ஐடியும் ஃபார்ம் பண்ணுங்க, ஆனால் எஸ்ஐடி வந்து சரியான நடைமுறைகளோட ஒரு வழக்கறிஞர் வச்சு ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க, ஒரு நீதிபதி வச்சு ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
ம் ஆமாம் ஆமாம் நீதிபதி வச்சு ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்போ அவங்க அதை விரும்பல சார், சிபிஐ அவங்க விரும்பல.
சிபிஐ விரும்பலைங்க, சிபிஐ விரும்பலை. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஆனால் மது மதுரை உயர்நீதிமன்றத்தில் சிபிஐ கேட்டாங்க, நீ இந்த வழக்கில் கேட்கல.
ம். ம்.
நீங்கள் வந்து அதாவது எஸ்ஐடி எதிர்த்து போகிற வழக்கில், செந்தில்குமார் அவர்கள் தொடுத்த வழக்கில் எதிர்த்து உச்சநீதிமன்றத்திற்கு போகும் பொழுது ஆதவர்ஜுனா என்ன சொல்றாரு, எங்களுக்கு எஸ்ஐடி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியோட மேற்பார்வையில் இருக்கிற ஒரு ஒரு இதை ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்றாரு.
ஓகே. ஆமாம். ஆமாம்.
ஆனால் மதுரையில் கேட்டாங்க, மதுரையில் கேட்டது ரிஜெக்ட் ஆகுது. சிபிஐ என்ன அவசரம் உங்களுக்கு, இன்னைக்கு தான் வழக்கு வந்திருக்கு, என்ன அவசரம்னு கேட்டாங்க.
ஆ.
அதனால சிபிஐக்கு போகலாம்ங்கிறது எங்களுடைய எண்ணமாக இருந்தது.
ஆமாம்.
இதை மறுபடியும் உச்சநீதிமன்றத்தை நீங்கள் தூக்கிட்டு போனீங்கன்னா எக்ஸ்போஸ் ஆயிடுவாங்கிற காரணத்தினால வேற சில ஆட்கள் அவங்க ஒன்று உங்களோட பார்ட்னரை கூப்பிடுறாங்க. எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு வந்து ரெடியா இருக்கார்.
நிர்மல்குமார் வச்சு ஜஸ்டிஸ் தண்டபாணி வச்சு கேட்டாங்கன்னு நினைக்கிறேன் சிபிஐ.
ஆமா, யா யாரோ கேட்குறாங்க, நீங்கள் வந்து எப்படியாவது நீங்கள் என்ன இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏதாவது ஒரு ஓரமாக தாவைக்கு கொடி பறந்தாலே அவர் குசியாயிடுறாரு, நம்ம பார்க்குறோம்.
ஆமாம். ஓகே.
அப்படி ஒரு இடத்துல இருக்கும் பொழுது ஐயா எங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன், நான் செஞ்சு கொடுக்குறேன்ப்பா, இதில் என்னப்பா இருக்கு, நான் எனக்கு ஒரு எக்ஸ்பிரஸர் பஞ்சாயத்து பிரசிடென்ட் இருக்கேன், அவனை வச்சு ஒரு ஃபேக்கான ஒரு ரெடி பண்ணிடுறேன், இன்னொருத்தர் ஓடி போனவன் இருக்கா, அவனை வச்சு ஒரு ஃபேக்காக ரெடி பண்ணுறேன்னு அவங்க ரெடி பண்ணி தாவேக்கவிற்காக இவர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த வேலைகளை செய்கிறாங்க.
ம்.
அதனால சிபிஐ இன்னொன்று இப்படி இப்படி சொல்லலாமே, ஒரு அறிக்கை கொடுங்க, நாங்கள் சிபிஐ விசாரணை நாங்கள் விரும்பவில்லை, நாங்கள் கேட்டது எஸ்ஐடி மட்டும்தான், உச்சநீதிமன்றம் நாங்கள் கேட்டதை கொடுத்துட்டாங்க, இதில் எங்களுக்கு விருப்பம் இல்லை.
ஓகே. ஓகே. எஸ்ஐடி தான். ம்.
ஆனால் கோர்ட், நான் சொல்றேன் லீகலாக கூட நீங்கள் போக வேணாம், லீகலாக போய் கோர்ட்டில் சார் சார் நான் கேட்காம நீங்கள் கொடுத்துருக்கீங்க சார் கூட சொல்ல வேணாம், அறிக்கையாக கொடுங்க, இன்றுமே நாங்கள் சிபிஐ வந்து ஒன்றிய அரசின் கட்டுப்பாடில் இருக்கிறது என்று நாங்கள் உணர்கிறோம், ஆகையால் இது நாங்கள் வேண்டா வெறுப்பாக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் அப்படி ஒரு அறிக்கை கொடுத்துட்டீங்கன்னா கிளாரிட்டியாக வந்துடும்.
ம். ம். ஓகே. Okay
ஓகேப்பா பரவாயில்லப்பா, எல்லாரும் சொல்ற மாதிரி விஜயோடைய விஜய் இனிமேல் தெளிவாக தான் இருக்காரு, கொள்கை எதிரிங்கிற ரொம்ப கொள்கை பிடிப்போட இருக்காருங்கிறது வரும்.
okay
அது செய்வீங்களா?
okay
அது செய்ய மாட்டீங்க நீங்கள்.
ஓகே சார், எல்லாருமே சொல்லியாச்சு இந்த மாதிரி வந்து நீதி வெல்லும் சொல்லிட்டு. முதல்ல ஆதவர்ஜுனா சொன்னார், விஜயும் சொல்லிட்டாரு.
ஆமாம்,
உண்மையிலே நீதி வெல்ல போதா? சிபிஐக்கு போன பிறகு தவெகவோட நிலை என்னவா இருக்க போகுது? இந்த வழக்கு எதை நோக்கி போக போகுது சார்?
நீதி வெல்லணும்னாங்க நீங்கள் வந்து உண்மையிலே நீதி வெல்லணும்னா விஜய் விஜய் ஜெயிலுக்கு தான் போகணும்.
ஓ
விஜய் சிறைக்கு ஏங்க நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்கள் இன்னுமே நான் வந்து அந்த காட்சிகள் யோசிச்சு யோசிச்சு பார்க்கும் பொழுது அவர் பேசிக்கிட்டு இருக்கும் போது கீழே இறந்து போகிறாங்க.
ம்
நீங்கள் அந்த இறந்து போகிறது கூட தெரியலன்னு கூட சொல்லுங்க. ஒரு பதட்டமான சூழ்நிலை, அது ஒரு பேசுகிற ஆறாவது நிமிஷத்தில் நாலு ஆம்புலன்ஸ் அவரே கூப்பிட்றாரு. முதல்ல ஒரு ஆம்புலன்ஸை கூப்பிட்றாரு, ஜெகதீஷ் பாருங்கிறாரு. அவருடைய பவுன்சர் வந்து பஸ்ட் க்ரௌட் பஸ்ட் ஹோ கயா சார்னு சொல்கிறாரு.
ம்
அதை ஒரு விஷயம் ரேப்பப் ரேப்பப் ரேப்பப்புங்கிறான். ஒரு குழந்தை காணா போச்சுன்னு சொல்லிட்டு கொண்டுறாங்க. அஷ்மிகாங்கிற குழந்தை காணா போச்சுங்கிறத ரொம்ப சாதாரணமாக டீல் பண்ணுறாரு. ரப்பர் பேண்ட் தொலைஞ்சு போனவர், இது நண்பர்களே அஷ்மிகாவை கலந்து கண்டுபிடிச்சி கொடுத்துருங்கப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப சாதாரணமாக கடந்து போறாரு. அப்போ கீழே வந்து ஒரு பெரிய அசாதாரண சூழ்நிலை நடப்பது விஜய்க்கு தெரியுமா? தெரியும்.
ம்
பஸ்ஸுக்குள்ளே உட்காந்துருக்காங்க இல்லையா, இந்த ராஜ்மோகன், ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி, இவர்கள் எல்லாருக்கும் தெரியுமா?
ஓகே.
எல்லோருக்கும் தெரியும், கண்டிப்பாக தெரியுங்க.
கேமரால இருந்து பார்த்துருப்பாங்க. ம்
ஏங்க நீங்கள் பவுன்சர் ஓடி வந்து விஜய் அவ்வளோ சாதாரணமாக பேச மாட்டாருங்க. அவர் அவர் ஓடி வந்து சார் பஸ் போயா சார் சொல்றாரு. ஆதவ் அர்ஜுனா மேலே வராத ஒரு ஆள், சார் விஷயம் wrap up wrap up wrap up டக்குன்னு முடிங்க, செந்தில் பாலாஜி வந்து பட்டு பேசிட்டு முடிங்கன்னு சொல்லி சொல்றாரு.
ஆமாம்.
ஏன் சொல்றாரு? அப்புறம் அசாதாரண சூழ்நிலை நடப்பது தெரியும், கீழே வந்து ஏதோ பெருசாக நடந்துட்டு இருக்குன்னு தெரியும். இதோட ஒன்று சொல்றேன், உள்ள வரும்பொழுதே நீங்க வந்து புஸ்ஸி ஆனந்த் கிட்ட காவல்துறை கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க. நான் சொல்றது ஒரு அஞ்சு அஞ்சரை மணி போல ஒன்று விரைவாக வாங்க, இல்லை ரத்து பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
இது எனக்கு கிடைத்த தகவல். இல்லை முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கும்பல் மறுபடியும் வந்திருக்கு. அப்போ இவ்வளோ பெரிய கும்பல் வருது. இன்னொன்று நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கோம் அங்கே இருக்கிற மக்கள் மட்டும் தான் வந்தார்கள். இல்லை, சாத்தூர்லேருந்து டீம் என்கிட்ட பேச தவெக டீம் பேசுகிறாங்க, சார் நாங்கள் போனோம், எங்களை ஏன் வர சொன்னாங்கன்னு தெரியாது, நாங்கள் போனோம். சென்னையிலேருந்து டீம் போயிருக்காங்க, திருநெல்வேலியிலேருந்து டீம் போயிருக்காங்க, சவுத்துலேருந்து எல்லா சைட்லேருந்து டீம் போயிருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், கரூரில் நடக்கிற கூட்டத்திற்கு நீ என்ன மாநாடு நடத்துறியா? இல்லை இல்லை, கரூரில் நடக்கிற கூட்டத்துக்கு எதற்காக புஸ்ஸி ஆனந்த் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணுறாரு?
ஓகே.
நீங்கள் வந்து கரூரில் நடக்கிற கூட்டம் நாமக்கல்லேருந்து ஆள் வந்தாங்க, திருப்பூர்ல தான் வந்து நான் புரிஞ்சுக்கிறேங்க, கோயம்புத்தூர் வரைக்கும் கூட நான் புரிஞ்சுக்கிறேன். நீங்கள் எதற்காக சவுத்துல இருந்து எதுக்காக நீ கூட்டத்தை கூட்டுறீங்கன்னு நான் கேட்குறேன். அந்த இடத்துக்கு நீங்கள் என்ன கேட்டீங்க? பத்தாயிரம் பேர் தான் பர்மிஷன் கேட்டீங்க.
ம்
காவல்துறை என்ன சொல்றாங்க, அந்த மற்ற ரெண்டு இடங்களை விட இது பெட்டரான இடம், இப்போ தான் எடப்பாடி பழனிசாமி முடிச்சுட்டு போயிருக்காரு. இல்லை நீங்கள் என்ன சொல்லிருக்கணும், சார் நாங்கள் ஐம்பதாயிரம் பேர் வருவோம், இது மாநாடு மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா, சார் இங்கே முடியாது சார், நீங்கள் பைபாஸில் கொடுத்துட்றேன், நீங்கள் பொதுக்கூட்டமாகவே நடத்திட்டு போயிடுங்க, பெரிய கூட்டமாக நடத்திட்டு அப்படி சொல்லியிருப்பாங்கல்ல.
ம்
அப்படி சொல்லும் பொழுது எதற்காக நீங்கள் மறுபடியும் மறுபடியும் ஏன் க்ரௌட் ஆர்கனைஸ் பண்ணீங்க? நீங்கள் எதை ஏன் காலதாமதம் வந்தீங்க? காலதாமதம் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்த காலதாமதம் ஒன்று, நாமக்கல்லிருந்து கரூருக்கு வந்த பிறகும் ஏன் வெளியே நின்று மெல்ல மெல்ல வந்துட்டு இருக்கீங்க, எதுக்கு லைட் ஆஃப்னு நீங்கள் என்ன பண்ணீங்க? பல கேள்விகள் இருக்குது. அந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை ரொம்ப சிம்பிள். விஜயோடைய எல்லா கேமரா கழட்டி அவர் கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன், விஜய் என்ன பண்ணார், விஜய் ஏன் காலதாமதமாக நடந்துக்கிட்டாரு, விஜய் என்ன பேசினார், எல்லாமே வெளியே வந்துடும், விஜய் ஜெயிலுக்கு போயிடுவார். இது நடக்கும்.
ஓகே.
இந்த பிளான் போட்டு கொடுத்தா ஜான் ஆரோக்கியசாமி ஜெயிலுக்கு போவார்.
ம்.
இதை எக்ஸிக்யூட் பண்ண புஸ்ஸியானந்த் ஜெயிலுக்கு போவார். இதை எக்ஸிக்யூட் பண்ண ஆதவர்ஜா ஜெயிலுக்கு போவார். இதை எக்ஸிக்யூட் பண்ண சீட்டர் நிர்மல்குமார் ஜெயிலுக்கு போவார். இவங்க எல்லாருமே சிறைக்கு போவாங்க. சிபிஐ வந்து முறையாக விசாரித்து உண்மையிலேயே விஜய் சொன்ன நீதி வெல்ல வேண்டும் அப்படிங்கிற பார்வையில் மட்டும் செலுத்தினார்கள் என்றால் இவர்கள் எல்லோருமே சிறைக்கு செல்வார்கள். கல்பபிள் டு ஹோமிசைட் கண்டிப்பாக எல்லாரும் உள்ள போயிடுவாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் இந்த நீதி வந்து அரசியலுக்கு மட்டும் பயன்பட போகின்ற ஒரு யுக்தியாக இருக்க போகின்றது. என்டிஏக்குள்ள விஜய் கொண்டு, ஏன்னா நீ நல்லா யோசிச்சு பாருங்க, அந்த சம்பவம் நடக்குது, விஜய் ஓடிடுறாரு. அடுத்த நாள் காலை அண்ணாமலை தான் முதல்ல வராரு.
ம்.
காவல்துறை கோட்டை விட்டு விட்டார்கள். முதல்ல ஸ்டேட்மெண்ட் அவர் தான் ஆரம்பிச்சு வைக்கிறார்.
ஆமாம்.
சார் விஜய் விஜய் என்னங்க பண்ணுவார், அவர் பாவங்க, அவர் எங்க போட்டு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவர் ஆரம்பிச்சு வைக்க எடப்பாடி தொடர, அடுத்ததாக தமிழிசை சவுந்தரராஜன் நயினார் நாகேந்திரனை தொடர, அப்படியே எல்லாரும் ஒரே லைன் கொண்டாங்க. ஏன்னா மேலே அமித்ஷா சொல்றாரு, இந்த லைன் எடுத்துருங்க, சத்தவனை பற்றி எனக்கு கவலை இல்லை, எனக்கு எவனை பற்றி கவலை இல்லை, விஜயை நம்ம என்டிஏக்குள்ளே தூக்குறதுக்கு சரியான டைம் இது. அன்னைக்கு நைட்டு நான் வந்து ஆங்கில ஊடகங்களில் டிபேட்டில் கலந்துக்கிறேன். எல்லாரும் சொல்கிறது this the right time to bring Vijay under N D A.
ம்.
ஓப்பனாக பேசுகிறாங்க. ஒருத்தர் கூட துளி நாற்பத்தோரு பேர் இறந்து போய் போயிட்டாங்க நம்ம ஊரில் அப்படிங்கிறது யாருக்குமே இல்லை. இது அரசியல் செய்வதற்கு சரியான தருணம், விஜய் இழுத்துட்டு வந்துருங்க, விஜய் இழுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த கூட்டணி வந்து வெற்றி பெற்றோம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நகர்ந்துட்டாங்க.
ஓகே.
அப்படி இருக்கும் பொழுது இவங்க வந்து நம்ம நீதி வெல்லும்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் விஜயை இங்கே கொண்டு வந்தால் இந்த கட்சி வெல்லும், இந்த கூட்டணி வெல்லும். அது நீதி இல்லை, என்டிஏ என்டிஏ வெல்லும் அவங்கள பொறுத்த வரைக்கும்.
ஓகே.
என்டிஏ வெல்வதற்கு விஜய் கொண்டு வரதுக்கு சரியான தருணம் ஒரு இடத்துக்கு போயிட்டாங்க. இப்போ நான் நான் முதல்ல கூட சொல்லியிருக்கேன், விஜய் அவர்கள் கொள்கை எதிரிங்கிற ஸ்ட்ராங்காக தான் இருந்திருக்காரு. நான் தவெகவில் இருந்தபோது சொல்லியிருக்கேன், வெளியே வரும்போது சொல்லியிருக்கேன். ஆனால் இன்னைக்கு அந்த பொசிஷன் இல்லை வந்து அந்த கால் வந்து விஜய்கிட்ட இருக்கான என்ன பொறுத்த வரைக்கும் இல்லை.
ஓகே.
இனிமேல் சொல்ல முடியாது.
ம்.
நான்லாம் கொள்கை எதிரிப்பா, அதை நான் சொல்கிறேன், அமித்ஷா சொல்லணும். அமித்ஷா வந்து நீ கொள்கை எதிரின்னு நீ சொல்ல சொன்னா சொல்லு, இல்லை சும்மா இருனா சும்மா இரு. அவர் அவர் வேறு வழி என்னங்க பண்ணுவார்? நீங்கள்
சார், ஆனால் விஜய் இப்படி போவாருங்களா?
அதான் சொல்கிறேன் இல்லையா, அந்த கால் விஜய்கிட்ட இல்லைன்னு சொல்லி சொல்கிறேன். நீங்கள் அதான் சொல்கிறேன், எஸ்ஐடியாக நீங்கள் தமிழ்நாடு கோர்ட் அமைத்த எஸ்ஐடியாக இருந்திருந்தால் விஜய்க்கு ரொம்ப ரொம்ப ஃப்ரீ ஹேண்டு நான் சொல்கிறேன்.
ஓகே.
விஜய் அவங்க தொடவே போகிறதில்ல.
ஓகே.
நான் ஓப்பனாக சொல்கிறேங்க, ஸ்டாலின் தொட வேணாம்னு நினைக்கிறாருங்க, புஸ்ஸியானதே தொட வேணாம்னு நினைக்கிறாருங்க.
ஆமாம், பார்த்தாலே தெரியும்.
எதுக்குங்க விஜய் அவருங்க புஸ்ஸியானதே தொட வேணாம்னு நினைக்கிறார் ஸ்டாலின்?
நேற்று வந்து போறாரு, கைது பண்ணலை.
நேற்று விடுங்க, நீங்கள் பதினஞ்சு நாள் விஜய் தெரியாதா?
ம்.
நான் சொல்கிறேன் எந்தெந்த ஊரில் இருந்தால் நாலு லிஸ்ட் கொடுக்குறேன். அப்போ ஸ்டாலின் தெரியாதா? முதலமைச்சர் தெரியாதா? இல்லை ஆதவர்ஜன் எங்கே இருந்தாலும் தெரியாதா? ஏன் சீட்டை திரும்ப எங்கே இருந்தாலும் தெரியாதா?
ஓகே. ம்.
எல்லாம் தெரியும். அவங்க வந்து இவங்களை தொட்டாலே சிம்பத்தி உருவாருன்னு அவங்க நினைக்கும் பொழுது நீங்கள் ஃப்ரீ ஹேண்டு கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஓகே.
அண்ணா அடுத்த தீபாவளி முடிஞ்சு அடுத்தடுத்த ஊர்களுக்கு போனா போதான் சொல்ல போறாங்க, என்ன சொல்ல முடியும், தடுத்து வைக்க முடியும்.
ம்.
ஆனால் இன்னைக்கு இந்த வழக்கு விசாரணை ஆரம்பிச்சிருச்சு. நீ ஒன்றும் இல்லை, விஜய் வந்து பிஜேபி கொள்கை கொள்கையா சிபிஐ அவனுக்கு காலை போட்டு கூப்பிடு, என்ன பண்ணுவார் விஜய்? சார் சம்மன் பண்ணுற டெல்லிக்கு வாங்க சார், கிளம்பி உடனே உங்கள் டீமை கூட்டிட்டு வாங்க சார், என்ன பண்ணுவார் விஜய்? இல்லை இல்லை கொள்கை எதிரி நான் இப்போ இப்போ வசனம் பேசுவாரா? ஆ என்ன அப்படிலாம் நீங்கள் பண்ண முடியாது, வசனம் பேசுவாரா? எந்த வசனமும் பேச முடியாது. அப்போது அதான் சொல்கிறேன், இது விஜய்க்கு பிடிக்காமலே இருக்கலாம். விஜய் நம்ம வந்து நம்ம போகிறதுனால நம்ம பொலிட்டிக்கல் கேரியருக்கு பெரிய பாதிப்பு ஏற்பட்டுரும், நம்ம சினிமா கேரியருக்கு பாதிப்பு ஏற்பட்டுரும்னு நினைக்கலாம். ஆனால் இவரே வந்து அந்த டிராப்ல போய் விழுந்துட்டாரு தான் நான் பார்க்கிறேன்.
வசமாக சிக்கிட்டாருன்னு வச்சுக்கலாம்.
வசமா சிக்கிட்டார், வசமா சிக்கிட்டார்.
ம்.
மறுபடியும் சொல்றேன், விஜய்க்கு இதுல விருப்பம் இல்லாமல் இருக்கு. இப்போ மற்றவர்கள் கூட விஜய் இப்போ வேணும்னு சிக்கிட்டார், விஜய்க்கு அந்த ஐடியா நான் சொல்றேன், விஜய் விஜய்க்கு வந்து அந்த ஐடியா கூட இல்லாமல் இருந்திருக்கலாம்.
ஓகே.
ஆனால் வசமாக சிக்கிக் கொண்டார். இதுல இருந்து அவர் வெளியே வருவதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா நீ மந்த்ல ரிப்போர்ட் தான் கொடுக்க முடியும். நீங்க வழக்கை வந்து மூணு மாசத்துல முடிங்கன்னா கோர்ட் சொல்லலை.
ம்.
வழக்கு வந்து மூணு மாசத்துல முடித்து கொடுக்க வேண்டும். தேர்தலுக்கு முன்னாடி முடிச்சிருந்தீங்கன்னா பிரச்சனையே இல்லை.
ஓகே.
ஒன்று இப்படி வரணும், இல்லை அப்படி வரணும், ஒன்று விஜய் ஜெயிலுக்கு போகணும், இல்லை அட்லீஸ்ட் கூட்டணி விட்டு வெளியே வரலாம், ஏதாவது ஒன்று நடக்கும்.
ஓகே. ம். ம்.
இப்போ இந்த வழக்கு இருக்கின்ற வரைக்கும் நம்ம சிபிஐ வழக்கு எவ்வளோ பார்த்துட்டோம், நடந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமாம்.
உன்னை பணிய வைக்கிறதுக்கு சரியான ஆயுதம் இது. விஜய் மேக்ஸிமம் என்ன, அவருக்கு அவருடைய கால் என்னவா இருக்கலாம்னா, ஏதாவது இருந்தாலும் தீப பொங்கலுக்கு பிறகு நான் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு ஜனநாயகன் படம் ரிலீஸ் முக்கியம்.
ஓகே.
நான் இன்னைக்கே சங்கி ஆயிட்டேன்னா படத்தை ஓட விட மாட்டானுங்க, என் படத்தை மக்கள் குத்தி விட்டுருவானுங்க.
ஓகே.
அப்போ வந்து அது நடக்காதுங்கிற காரணத்தினால நான் பொங்கலுக்கு பிறகு நான் அப்படி சொல்லலாம் அமித்ஷாட்டா, அமித்ஷாஜி நான் வந்து பொங்கலுக்கு பிறகு இதை நம்ம டீல்லாம் பேசிக்கலாம், இப்போக்கி பேசாமல் இருங்க, நானும் பேசாமல் இருக்கேன், நீங்களும் பேசாமல் இருங்க, நீங்கள் பயணம் போகிறோன்னா போங்க, உங்களுக்கு நான் வந்து ஒய் ப்ளஸ் இசட் ப்ளஸ்ஸை மாற்றி கொடுக்குறேன்னு கூட அமித்ஷா சொல்லுவார். ஆனால் விஜய் வசமாக சிக்கிக் கொண்டுள்ளார்.
ம்.
அமித்ஷா என்ன சொல்றாரோ அது கேட்டுதான் நடக்கும்.
சார், வேறு வழியே இல்லைங்களா? பாஜகவோட கூட்டணிக்கு மட்டும்தான் போயிருக்கணுன்ற ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது, வேறு ஆப்ஷன் இல்லை.
வேற இல்லைங்க, வேற நீங்க சிபிஐ அதான் சொல்றேன் இல்லைங்க, சிபிஐயோடைய வசத்துல சிக்கிட்டு இருக்காருல்ல, வேற என்ன பண்ண முடியும்? இப்ப சிபிஐ வந்து இல்ல இல்ல we are never going to question விஜய்னு சொல்லுவாங்களா?
ம்.
விஜய் நாங்கள் கேள்வி கேட்க போவதே இல்லை, விஜய்க்கும் இதற்கும் துளி கூட சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிடுவாங்களா? சொல்ல முடியாது. இல்ல புஸ்ஸி ஆனந்த் கூட வர வேண்டிய சம்மன் பண்ணல, நாங்கள் மிஞ்சி போனால் கரூர் மாவட்ட செயலர் மதியழகனை மட்டும் கூப்பிடுவோம், அப்புறம் அந்த பவுன்ராஜ் அவர் கடைக்கெல்லாம் கொடுத்தாருன்னு கூப்பிடுவோம், ரெண்டு மூணு மாவட்ட செயலர் மட்டும் தான் கூப்பிட போகிறோம், வேறு யாரையுமே நாங்கள் கூப்பிட போகிறோம். சென்னை ஆஃபீஸே வச்சுக்கோங்க, சென்னையில் சிபிஐ ஆஃபீஸ் கூப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளோ தான் நாங்கள் கூப்பிட போகிறோம், விஜயை நாங்கள் டச் பண்ணவே போகிறதில்லன்னு சொல்ல முடியுமா? முடியாது.
ம்.
இந்த கூட்டத்துக்கு யார் மேலே பிளான் போட்டா வாங்க, யார் கடிதம் எழுதி கொடுத்தது யாரு? போலீஸே கூட கேட்பாங்க. போலீஸ் நீங்கள் உங்கள் சைட்ல இருந்து நீங்கள் செஞ்ச பாதுகாப்பு சொன்னார் டேவிஸ் மாஸ்டர் சொன்னார் இல்லையா, அந்த அறிக்கையை கொடுங்க.
ம். ம்.
சிபிஐ கேட்டால் இல்லை முடியாதுன்னு சொல்ல முடியாதுல்ல. அப்போ இது எல்லாமே இன்னும் சொல்லப்போனால் எஸ்ஐடி இது வரைக்கும் என்ன விசாரணை மேற்கொண்டிருக்கீங்களோ அதை அப்படியே சப்மிட் பண்ணுங்கிறாங்க.
ம்.
அருணா ஜெகதீசன் ஆணையம் என்ன பண்ணிருக்கீங்களோ அதை அப்படியே சப்மிட் பண்ணுங்கிறாங்க. அப்போ இந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் கேட்கும் பொழுது இவர்கள் அனைவரும் அழைக்கப்படுவார்கள். விஜய் எப்பொழுது வேணாலும் அழைக்கப்படலாம். நான் இல்லை இல்லை நான் இன்னைக்கு கோயில்பட்டி போலான்னு இருக்கேன், நான் வந்து ராணிப்பேட்டை, நீ வாப்பா, நீ சென்னை கிளம்பி வாப்பா, நீ எங்கப்பா போற அப்படின்னு சொன்னா கேட்டுதான் ஆகணும்.
ஓகே.
வேற வழிகளை மாட்டிக்கிட்டு இருக்காருன்னு நான் சொல்லுவேன்.
ஓகே. பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க சார். மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.